அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நாணுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி பதினெட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார்னா, பிறர் வெட்கப்படும்படியான செயல்களை தான் செய்துவிட்டு அதற்கு நாணாவிட்டால், அதற்கு வெட்கப்படாவிட்டால் அறமானது வெட்கப்பட்டு அவனை விட்டு அகன்று விடும்ன்றார். என்ன அழகா சொல்றார் பாருங்க. பிறர் நாணத்தக்கது, பிறர் வெட்கப்படும்படியான செயலை தான் செய்துவிட்டு தான் நாணாமாயின், தான் செய்த அந்த செயலுக்காகத்தான் வெட்கப்படாவிட்டால் அறம் நாணத்தக்கதுடை, அறமானது வெட்கப்பட்டு அவனை விட்டு அகன்று விடும். அப்போ நாம எச்சரிக்கையா இருக்கணும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயினும் அறம் நாணத்தக்கதுடைத்து. அதாவது பிறர் வெட்கப்படும்படியான செயல்களை செய்வதற்கு தான் வெட்கப்பட வேண்டும். அப்படி வெட்கப்படாவிட்டால் அறமானது வெட்கப்பட்டு அகன்றுவிடும். இதுதான் இந்த குறளுடைய பொருள். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.